வணக்கம். இப்போது பூதநாதனாகிய சாஸ்தா வரலாற்றையும் பூரண புஷ்கலை அவதார தத்துவத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம். சத்தியபூர்ணர் என்ற ஒரு மகரிஷி இருந்தார். அவருக்கு இரண்டு பெண்கள். அவர்கள் இருவருமே ஹரியின் புத்திரனை மணக்க வேண்டும் என்று கடுமையான விரதம் இருந்தனர். அந்த விரதத்தின் பயனாக அடுத்த பிறவியில் உங்களுக்கு அந்த ஆசை நிறைவேறும் என்று வரமளித்தார் இறைவன். அந்த வரத்தின்படி நேபாள மன்னனின் மகளாக புஷ்கலை பிறந்து சாஸ்தாவை மணக்கிறாள். மற்றொருத்தியான பூரணை ஆனவள் தற்போது மலையாள தேசம் என்று அழைக்கப்படும் கேரளாவில் பிஞ்சகன் என்னும் அரசன் ஆட்சி செய்கிறார். அவருக்கு மகளாக பூரணை பிறந்து கல்யாண பருவத்தையும் அடைந்திருந்தாள். அப்போது ஒரு முறை வேட்டைக்கு சென்ற மன்னன் தன்னிலை மறந்து நேரம் மறந்து வேட்டையாடுதலில் மெய் மறந்து தன்னுடன் வந்தவர்களையே பிரிந்து தனித்து விடப்பட்டார். இரவாயிற்று. தான் தனித்து இருப்பதை அப்போதே உணர்ந்த மன்னர் தனியாக காட்டில் மாட்டிக்கொண்டோமே என்று நினைத்தார். திடீரென அவரை சுற்றி கூச்சல், குழப்பம், வெடிசிரிப்புகள், அழுகையோலம். திகைத்து போன மன்னர் சுற்றுமுற்றும் பார்த்தார். அங்கே அவர் கண்களுக்கு தெரிந்தது மயானம். அங்கே பேய்களும் பூதங்களும் இரவில் ஆட்டம் போட்டு பாட்டு பாடிக்கொண்டு பேயாட்டம் ஆடிக்கொண்டிருந்தது கண்ணில் பட்டது. கதிகலங்கிய மன்னனுக்கு உடனே நினைவுக்கு வந்தது பூதநாதனாகிய சாஸ்தான். உடனே அவரை நினைத்து கூவினான் மன்னன். பூதநாதனே சரணம், செண்டாயுதத்தை ஏந்தியவனே சரணம், மோகினி மைந்தனே சரணம் என பலவாறு வேண்டி துதித்தான். அவன் சரணத்தை கேட்ட ஐயன் அங்கே வந்து தன் அருள் கண்களால் நோக்க பூத கணங்கள் தங்கள் தலைவனை கண்டதும் அடிபணிந்து விலகிச் சென்றது. பயம் வேண்டாம் மன்னா என அபயமளித்த சாஸ்தா தன் குதிரையில் அவரை பத்திரமாக ஏற்றி அரண்மனையில் கொண்டு சேர்க்கிறார். மனமகிழ்ந்த மன்னனோ பூதநாதனை பார்த்து, ஐயனே, அடியேனின் மகள் பூரணை திருமண பருவம் எய்தி இன்னும் திருமணமாகவில்லை. தாங்கள் அவளை ஏற்று ரட்சிக்க வேண்டும் என்று கேட்டார். சாஸ்தாவும் அவள் அவருக்காக பிறந்து காத்திருப்பதை உணர்ந்து மணந்து கொண்டார். ஹரிஹரத்மஜன் கைலாசம் அடைந்தார். கைலாசத்தில் பரமசிவன் ஆணைக்குட்பட்டு பூதகணங்களுக்கு தலைவனாகி பூதநாதன் என்ற பெயரையும் பெற்று பூர்ணா புஷ்கலை சப்தனாக எழுந்தருளினார். பூர்ணனை ஐயன் திருமணம் புரிந்து கொண்டதை கேள்விப்படுகிறான் புஷ்கலையின் தந்தையாகிய பளிங்கன். தன் மகளுக்கு சாஸ்தா துரோகம் செய்துவிட்டார் என்ற ஆத்திரத்தில் உள்ளம் கொதித்து புஷ்கலையிடம் சென்று நடந்ததை கூறினார். அனைத்தும் இறையருளே, தன் முற்பிறப்பில் தவமே என்பதை உணர்ந்த புஷ்கலையோ மௌனம் சாதிக்க புலிங்கன் ஆத்திரம் அதிகமாகிறது. சாஸ்தாவிடமே சென்று நீதி கேட்கிறார். ஐயனே, என் மகள் இருக்க நீ பூர்ணாவை மணந்து அவளுக்கு வாழ்வளிப்பது நியாயமா? இப்படி ஒரு பெண்ணுக்கு துரோகம் செய்த நீ பூலோகத்தில் ஜனித்து பிரம்மச்சரியாகவும் யோகியாகவும் இருக்க கடவாய் என சபித்தான். சாபத்தை வரமாக ஏற்றுக்கொண்ட பூதநாதன் தன் பூலோகத்தில் அவதரிக்கும் பொழுது தன்னை வைத்து காப்பாற்றுவதற்காக புலிஞனை பந்தள தேசத்து அரசனாக தோன்றும்படி அருளினார்.
ஐயன் இதழ்களில் புன்வறுவலோடு, பளிங்கனே, ஏற்கனவே நான் பூவுலகில் மானிடனாக வாழ வேண்டிய கட்டாயம் ஒன்று உள்ளது. அதற்காக நான் பூவுலகத்திற்கு செல்ல வேண்டும். இப்போது உன் சாபம் அதை மிக எளிதாக்கி விட்டது. ஆனால் என்னுடைய பூவுலகின் வாசத்தின் போது நீயே எனக்கு தந்தையாக வந்து என் மேல் பாசம் காட்டி வளர்ப்பாய். உனக்கு மகனாக நான் வந்து என்னுடைய அவதார நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வேன். நீ பூவுலகில் பந்தள நாட்டுக்கு அரசனாக ஆட்சி செய்யும் காலத்தில் நான் உன்னிடம் வந்து சேர்வேன் என கூறினார் பூதநாதனாகிய சாஸ்தான். வணக்கம்.